அனைவருக்கும் வணக்கம். நம்ம விழுப்புரம் மாவட்டம் மேல் வெங்கடேசன் வந்து 2 நாளைக்கு முன்னே ஒரு பேட்டி கொடுத்துருந்தாரு. கேப்டன் வந்து பாலம் கட்டும் போது எப்படிலாம் கஷ்டப்பட்டு கட்டினாரு, மக்களுக்காக எப்படிலாம் உழைச்சி என்னை நம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நிர்வாகிகள் மாவட்டம் யார் வந்து எங்களுக்கு வந்து லஞ்சம் கேட்டாலையும் கொடுக்காதீங்க, எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள், தயவு செஞ்சு நீங்களும் லஞ்சம் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தெளிவாக வெங்கடேசன் வந்து விரிவாக்கமாக நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. அது வீடியோ போடுறோம் பாருங்கள்.
தலைவர் கேப்டன் அவருடைய சாதனையை எவனாலும் முறியடிக்க முடியாது. ஒண்ணு இல்லை, நான் சிம்பிளா சொல்றேன். எவன் ஒரு பாலம் கட்டுறாரு தண்டராம்பட்டின் பக்கத்துல, அதே தென்பெண்ணையாற்றின் குறுக்கே அதே மதிப்பீட்டிலே அங்கே ஒரு பாலம் கட்டப்படுகிறது. மணலூர் பேட்டையிலே கேப்டன் அவர்கள் ஒரு பாலம் கட்டினார். டெண்டர் விட்டாங்க. ஒரு தடவை எம்எல்ஏ ஆபீஸுக்கு கேப்டன் வர்றாரு. நாங்க எல்லாம் இருக்கிறோம், கருணாவும் இருக்கிறாரப்ப, இப்ப சரியெல்லாம் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க, கோவிந்தா இருக்காரு, எல்லாம் இருக்கிறாரு. அந்த அதிகாரிகள் எல்லாம் கூட்டாரு கேப்டன். சார், அவர் சொன்னார், சார் எனக்கு லஞ்சம்லாம் பிடிக்காது, நான் கஷ்டப்பட்டு டெல்லி போய் இந்த காசை வாங்கிட்டு வந்துக்கிறேன். கஷ்டப்பட்டு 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 டெல்லி போய் இந்த காசை பிரதமரை பார்த்து வாங்கிட்டு வந்துக்கிறேன் சார். லஞ்சம்லாம் யாருக்கும் கொடுக்கக்கூடாது சார். எங்க கட்சிக்காரங்க இருக்காங்க, எங்க மாவட்ட செயலாளர் இருக்கிறாரு, எங்க ஒன்றிய செயலாளர் இருக்காரு, இவர் கூட திருக்கோயில் இருக்கிற மாதிரி தான். இவங்க கேட்டா கூட எனக்கு போன் பண்ணி சொல்லுங்க, யாருக்கும் காசெல்லாம் கொடுக்காதீங்க, தரமாக இருக்க வேண்டும் இந்த பாலம் என்று சொல்லி எங்களை பார்க்கல. அவர் ஒரு வாரம் டெல்லி சென்று அங்கே முகாமிட்டு அங்க ரூம் எடுத்து தங்கி பிரதமரை சந்தித்து 22 கோடி ரூபாய் நிதியை பெற்றுக் கொண்டு வந்து அந்த நிதியை ஏலம் விடச் செய்து அந்த அதிகாரிகளை அழைத்து யாருக்கும் லஞ்சம் கொடுக்கக்கூடாது, அந்த கான்ட்ராக்டரை அழைத்து யாருக்கும் லஞ்சம் கொடுக்கக்கூடாது, இந்த பாலம் நான் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என்னுடைய பெயரை சொல்ல வேண்டும், அந்த அளவிற்கு இது தரமாக இருக்க வேண்டும் என்று சொன்னார்.
இதுலேருந்து என்ன தெரியுது? நீங்கள் தெரிஞ்சுக்கினே வந்து நல்ல தலைவரை வந்து மிஸ் பண்ணிட்டீங்க. எல்லாம் இன்றைக்கெலாம் நாடே வந்து வல்லரசாக இருந்திருக்கும். ஒரு அம்பானி மாதிரி அவர் பணக்காராலாக இருந்திருந்தாருன்னு வச்சுங்க, தமிழ்நாடு எப்பயோ வல்லரசாகிட்டு இருக்கும். அவ்வளோ பணமும் வந்து தமிழ் மக்களுக்காக வாரி இறைச்சிருப்பார். இதில் மற்ற கட்சியே அடையாளம் இல்லாத போயிட்டு இருக்கும். ஒரு தமிழ்நாட்டில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மட்டும்தான் இருந்திருக்கும். மற்ற கட்சிங்க எல்லாமே அட்ரஸ் இல்லாமல் போயிட்டு இருக்கும். அந்தளவு அவர் பண்ணி.